Arun,
சொல்லு மாலதி.
மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. எங்க அப்பா பேசின மாப்பிள்ளைக்கே என்னை கட்டி வச்சிருவாங்களோன்னு பயமா இருக்குடா.
அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது
எங்க அம்மா எங்க அப்பாவையே கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க, என்னையும் கன்வின்ஸ் பண்ணிடுவாங்களோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
மாலதி. எங்கள் அப்பாவும் என்னை மிலிட்ரியில் சேர்க்க தான் பிளான் பண்ணிகிட்ருக்காரு. அதனால் நான் ஒன்று சொல்லட்டுமா?
சொல்லு அருண்.
நாம் எஸ்கே எஸ்கேப் இல்லைம்மா.
போயிடலாமே.
நம்ம ஓடி போகிற விஷயம் தெரிஞ்சா உங்கள் அப்பா ரொம்ப வருத்தப்படுவார்ல?
வருத்தப்படுவாருதான். ஜஸ்ட் ஒரு த்ரீ டேஸ், ஒரு மூணு நாள் வெளியே இருந்துட்டு வந்துருவோம். அதுக்கப்புறம் நம்மள யாராலையும் பிரிக்க முடியாதுடா. அவங்களே நம்மள சேர்த்து வச்சிருவாங்க. ஒரு ஒரு டூர் மாதிரி போயிட்டு வந்துடலாம்.
சரி, இப்போ நம்ம எங்கே போகிறது?
ஏதாச்சும் ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்துடலாமா? அப்பதான் சீக்கிரமா கண்டுபிடிக்க மாட்டாங்க. எதா இருந்தாலும் ஃபேஸ் பண்ணுவோம். ஏய், ஃபோன் குடுறா. ஃபோன் பண்ணி அங்க என்ன நடக்குதுன்னு கேட்கலாம்.
ஏய், ஊருக்கெல்லாம் கால் பண்ணாத, பிரச்சனை வந்துடும். கம்முன்னு இருக்கியா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராது, நீ போனை கொடு.
நான் சொல்றது கேளு, எல்லாம் எனக்கு தெரியும், ஒன்றும் தேவையில்ல.
ம், போனை கொடுன்னு சொல்.
டேய் லூசாடி நீ. அப்படியே சார் இருந்த ஒரு ஃபோனையும் உடச்சிட்டால.
Sorry sir, sorry sir.
ஏய் வா.
பொடி.
Sorry sir.
டேய், ஃபோனே ஒர்க் ஆகலடி.
சரி வாடா, போன் தானே.
செம கியூட்டா இருக்காங்க. ஆ நான் வந்துடுறேன் சார், வந்துடுறேன் சார். ஓகே, அங்கே தான் சார் போயிட்டுருக்கேன். Okay sir.